கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே பின்வருமாறு கூறுகிறார். அவனவன் தனக்கானவைகளை அல்ல, பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. இவ்வுலகம் நம்மை சமுதாயத்திலிருந்து தனிமைப்படுத்தும் வேலையை அதிதீவிரமாக செய்து வருகிறது. இன்னைக்கு இருக்கிற மக்களுடைய வாழ்க்கை முறையிலே ஒவ்வொருவரும் என் வாழ்க்கை, என் வேலை, என் குடும்பம், என்னுடையது, நான் என்ற பதங்களை தான் அதிகமாக பயன்படுத்தி வருகிறார்கள். நமக்கு இருக்கிற சவால்கள் மத்தியில் நம்முடைய பிரச்சனையே நம்மால் சமாளிக்க முடியல. நம்முடைய பிரச்சனைக்கு என்ன விடை தெரியாமல் சில சமயத்தில் நம்ம இருக்கோம். இதை தாண்டி நான் பிறருடைய வாழ்க்கையில் எப்படி ஈடுபட முடியும், பிறருக்கு என்னால் என்ன செய்ய முடியும், இந்த கேள்வி தான் நிறைய பேருடைய மனதில் ஓங்கி ஒலிக்குது. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் அன்பினை பெற்றுக்கொண்டவர்கள் அப்படி இருக்கக்கூடாது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுகிறார். அவனவன் தனக்கானவைகளை மட்டும் நோக்காமல், அதாவது தனக்குரியதை மட்டும் நோக்காமல் என்று பவுல் சொல்லும்போது ஆங்கிலத்தில் எக்ஸென்ட்ரிக் பர்சன் என்று நம்ம அழைப்போம். அதாவது தன்னை மட்டும் மையப்படுத்தி வாழும் நபர்கள். அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஒரு கான்வர்சேஷன் ஒருத்தரோட பேசுகிறப்போ அடுத்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கறதுக்கு அவங்களுக்கு நேரம் இருக்காது. இவங்க தான் பேசிகிட்டே இருப்பாங்க, இவங்க பேசுறதை நம்ம கேட்டுகிட்டே இருக்கணும். இல்லை அப்படின்னா அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் சரி, அதை நம்ம எல்லாருமே ஏற்றுக்கணும், அதை கேள்வி கேட்கக்கூடாது. அதை நம்ம கேள்வி கேட்போமே என்றால் நம்மோடு எந்த ஒட்டும் உறவும் அவங்க வைத்துக்கொள்ள மாட்டாங்க. நிறைய சமயத்தில் எக்ஸென்ட்ரிக் பர்சன்ஸ், அதாவது தன்னை மட்டும் மையமாக கொண்டு வாழும் நபர்கள் பிறருடைய கஷ்டங்களுக்காக பரிதாபப்படுவார்களே தவிர அவருடைய கஷ்டங்களை போக்குவதற்காக எதையுமே செய்ய ஆயத்தமாக இருக்க மாட்டாங்க. ஐயோ பாவம், என்ன என்ன ஏன் இப்படி கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சென்டிமெண்ட்டாக நாலஞ்சு டயலாக் அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க, எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க. இப்போ இன்னைக்கு இருக்கிற மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டு, அதாவது பணத்தை மையமாக கொண்ட இந்த உலகத்தில் அவன் அவன் வேலை வேலை செஞ்சால் அவன் அவன் நல்லா இருக்கலாம், அவங்கவுங்க கஷ்டப்பட்டால் அவங்கவுங்க நல்லா இருப்பாங்க. இந்த மனநிலை மேலை நாடுகளில், மேற்கத்திய நாடுகளில் பொதுவாக எல்லாருடைய மனநிலையிலையும் காணப்படுவது. அது இன்னைக்கு இந்தியாவிலையும் பெருகி கொண்டே வருது. இன்னொரு பக்கம் நம்ம இந்தியாவுடைய பாரம்பரியமான ஒரு நம்பிக்கை என்னென்னா, அவன் அவன் செஞ்சதுக்கு அவன் அவன் அனுபவிக்கணும். அது போன ஜென்மத்தினுடைய பாவ புண்ணியம் இந்த ஜென்மத்திலையும் தொடரும். லா ஆஃப் கர்மா என்று சொல்வார்கள், பாவ புண்ணிய நீதி. போன ஜென்மத்தில் ஏதோ கஷ்டப்பட்டிருக்கான், அதனால இந்த ஜென்மத்தில் இப்படி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறான். சி, கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது அப்படிப்பட்ட எண்ணங்கள் முழுவதையும் தவிர்க்கக்கூடிய ஒரு வாழ்க்கை. நான் பிறருக்கானவைகளையும் நோக்குபவனாக இருக்க வேண்டும். ஒரு கிறிஸ்தவனாகிய நான் ஏன் என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய கஷ்டம், என்னுடைய எதிர்காலம் என்று மட்டும் நில்லாம என்னை சுற்றி இருக்கிறவர்களை குறித்தும் கவலைப்பட வேண்டும். ஏன்னா நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்டவராக இருந்தார். அதை தான் நம்ம ஐந்தாம் வசனத்திலேருந்து நம்ம வாசிக்க போகின்றோம். பட் நான் பிறருக்கானவைகளை நோக்குவது என்று சொல்லும்போது, அது என்னுடைய சொந்த குடும்பத்தை தள்ளி விட்டுட்டு, என்னுடைய சொந்த கடமைகளை தள்ளி விட்டுட்டு அடுத்தவங்களுக்காக நான் வந்து வேலை செய்கிறவனாக, அடுத்தவங்களை பற்றி கவலைப்படுறவனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வசனம் சொல்ல கிடையாது. ஏன்னா பைபிளில் ஒருவன் தன்னுடைய சொந்த குடும்பத்தை கவனித்துக் கொள்ளணும், தன் கைகளினால் வேலை செய்யாவிட்டால் அவன் சாப்பிடக்கூடாது என்று வசனங்கள் மூலமாக நம்ம அறிந்து கொள்ளலாம். அப்போ இந்த வசனம் என்ன கூறுகிறது? ஒன்று, என்னுடைய வாழ்க்கைக்காக நான் ஓடிக்கொண்டிருக்கும் போது அந்த ஓட்டத்தின் மத்தியிலே என்னுடைய உதவி தேவைப்படுகிறவர்களை நான் மறந்துவிடக்கூடாது. இப்போ என்னுடைய பெற்றோர் நான் சின்ன வயதில் என்னை தூக்கி எடுத்து வளர்த்தாங்க அப்படின்னா, அவருடைய முதிர் வயதிலே அவர்கள் மீது நான் அன்பு செலுத்தி அவர்களை அரவணைத்து அவர்களை நன்றாக கவனித்து கொள்ள வேண்டும். அதே போல என்னுடைய சபையிலும் இந்த சமுதாயத்திலும் உள்ள ஏழை எளிய மக்களை நான் மறந்துவிடக்கூடாது. இப்போ நான் ஒரு மாதம் சம்பளம் வாங்குறேன், இல்லை நான் ஒரு பிஸ்னஸ் செய்கிறேன், அதில் எனக்கு வருமானம் வருது அப்படின்னா, அதில் எப்படி நான் எனக்கு, என்னுடைய குடும்பத்துக்கு, என்னுடைய எதிர்காலத்துக்கு அதை பற்றியே நான் யோசி யோசி யோசிக்கிறேனோ அதோடு நின்று விடாமல் ஆண்டவருக்கு நான் என்ன செய்யணும், என்னை சுற்றியுள்ள ஏழை எளிய மக்களுக்கு, தேவையில் உள்ளவர்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்த எண்ணம் உடையவனாக நான் காணப்பட வேண்டும். அப்படி நம்ம பிறருக்கானவைகளை நோக்கும்போது அவர்கள் கிறிஸ்துவின் அன்பை நம் மூலமாக பெற்றுக்கொள்ளும் ஒரு ஆசீர்வாதமாக, ஒரு வாசலாக நாம் மாறுகிறோம். இப்போ அவர்களுடைய தேவைகளை நாம் சந்திக்கும் போதோ இல்லை அவர்களுக்கு உதவி செய்யும் பொழுதோ அவர்கள் நம்மிலே கிறிஸ்துவின் அன்பை மட்டும் பார்க்க முடியாது, நமக்குள்ளாக கிறிஸ்துவின் சுவிசேஷம் வாழப்படுவதையும் அவர்கள் பார்க்க முடியும். ஒரு முறை என்னுடைய நண்பர், என் கூட படித்த ஒரு ஃப்ரெண்டு, அவனுடைய ரிலேட்டிவ் பெரியப்பாவுக்கு வந்து சென்னையில் ஹார்ட் ஆப்ரேஷன். இப்போ ஆறு பேர் அதுக்கு பிளட் டொனேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவங்க நிறைய சொந்த பே சொந்தக்காரங்க, நண்பர்கள் எல்லாத்தையும் அவங்க கேட்டு பார்த்தாங்க. பெரிய பணக்கார குடும்பம் தான். ஆனால் அவங்க எதிர்பார்த்த நேரத்தில் பிளட் டொனேஷன் டோனர்ஸ் யாருமே கிடைக்கல. அப்போது எதிர்ச்சியாக நான் அவனை சந்தித்தேன். அவன் சந்தித்த உடனே என்கிட்ட இந்த பிரச்சனையை பகிர்ந்து கொண்டான். அப்போ நான் ஒரு ஊழியக்காரர், சென்னையில் இருக்கிற எனக்கு தெரிஞ்ச ஒரு ஊழியக்கார்ட்ட ஃபோன் பண்ணி, ஐயா இந்த மாதிரி ஒரு தேவை இருக்குது, நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு தான் சொன்ன உடனே அவர் ஆறு விசுவாசிகள் அன்னைக்கு போய் அந்த பிளட் டொனேஷன் பண்ணாங்க. அதை கேட்டு அவர் அவனும் அவனுடைய குடும்பமும் ரொம்ப ஆச்சரியப்பட்டு அவங்க என்கிட்ட கேட்டதுன்னா, why are you doing this thing, எதுக்காக நீங்கள் இதை செய்கிறீங்க? நாங்கள் சொன்னோம், அதுதான் ஆண்டவர் எங்களை செய்ய சொல்லியிருக்காரு. எங்களை குறித்து மட்டும் நாங்கள் கவலைப்படுறவங்களா இல்லாமல் எங்களை சுற்றி இருக்கிற எல்லாரும் குறித்து நாங்கள் கவலைப்படுறவங்களா இருக்கணும். அன்றைக்கு அந்த குடும்பத்தோடும் அவனோடும் சுவிசேஷத்தை பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்பை தேவன் எனக்கு கொடுத்தார். அப்போ நம்ம நமக்கானவைகளை மட்டும் பார்க்காம பிறருக்கானவைகளுக்காக நாம் கவலைப்படும் போது நம்மூலமாக தேவன் அறியப்படுகிறார். நம்மூலமாக சுவிசேஷத்தை கேட்க பலருடைய இருதயம் ஆயத்தமாகிறது. கர்த்தர் தாமே அவருடைய சுவிசேஷத்தின் மேன்மைக்காக கிறிஸ்து நம்மில் வெளிப்படும்படியாக நமக்கானவைகளை மட்டுமல்ல, என்னுடைய வாழ்க்கை என்னுடைய எதிர்காலம் மட்டும் நம்ம இருந்து விடாம பிறருக்காக வாழ்கிறவர்களாய், பிறரை கவனித்துக் கொள்கிறவர்களாய், ஆதரிப்பவர்களாய் இருக்க தேவன் உதவி செய்வாராக. ஆமென்.